ரெண்டு கையும் இழந்துட்டேன். அதுக்கப்புறம் ரொம்ப வறுமையில் இருந்தேன். ஒரு நண்பர் வந்து என் பாக்கெட்லேருந்து பணத்தை எடுத்துட்டு போனால் என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி கேட்டார். நான் வந்து நார்மலாக இருக்கிறவங்க என்ன செய்வாங்களோ அதை செய்யலாம் அப்படின்னு சொல்லி சமூக சேவை செய்ய ஆரம்பித்தேன்.
கிட்ட
19 வருஷமா ஏழை குழந்தைங்க, விதவைங்க, ஆதரவற்றவங்களுக்கெல்லாம் அரசு வழங்கும் உதவி கிடைக்க வழிகாட்டியாக இருந்தேன்னு சொல்லி சேலம் மாநகராட்சி மேயர் வந்து எனக்கு அவார்டு கொடுத்தாரு. அதுக்கப்புறம் டெல்லியில் சுதந்திரம் கிடைச்சாலும் தீவிரவாதம் போகல அப்படின்னு சொல்லி தர்மாகோல் சீட்டில் மும்பை தாக்குதல் நடந்தது.
லேண்ட்ஸ்கேப்பில் இருக்கும்.
அது தீவிரம் செஞ்சு எடுத்துட்டு போயிருந்தேன். அதில் 2 தேசிய விருது வாங்கினேன் டெல்லியில். எம்எஸ்டியில் எனக்கு அவார்டு கொடுத்தாரு. பஞ்சாப் மாநில முதலமைச்சர் அசந்து போயிட்டாரு. என்னை வந்து அங்கே கட்டி பிடிச்சிட்டாரு. 2 கை இல்லாத இந்த அளவுக்கு உருவாக்கி இருக்கிறார், நீதான் மனுஷன் அப்படின்னு சொல்லி எனக்கு கட்டி பிடிச்சிட்டாரு. கலெக்டர் மேடம் ரோஹிணி மேடத்துக்கு அவார்டு வாங்கியிருக்கேன். சந்திரகுமார் சாருக்கு அவார்டு வாங்கியிருக்கேன். அப்புறம் டைம் கிடைக்கும் போதெல்லாம் மேடை நாடகங்களில் விழிப்புணர்வு ஏற்படுத்துவேன். அதாவது இந்த வரதட்சணை கொடுமை, மாற்றுத்திறனாளிகளோட தன்னம்பிக்கை பற்றியெல்லாம் பேசி நிறைய பேப்பர்லாம் என்னோட செய்தி வந்தது. அப்புறம் இந்த மத நல்லிணக்கத்துக்காக தர்மாகோல் சீட்டு, இந்த கோல மிட்டாய், தீக்குச்செல்லாம் வச்சு ஒரு விழிப்புணர்வெல்லாம் ஏற்படுத்துவேன். இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கேன். இன்னும் கூட நம்ம மாற்றுத்திறனாளிகள்லாம் ஒரு 20 பேர்த்த நான் கூட்டிகிட்டு வந்திருக்கேன் நம்ம சார்பில். இன்னைக்கு இத்தனை பேருக்கு உதவி கொடுக்குறீங்க. தீபாவளி அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன்.
இந்த சேவைகளுக்கு சொந்தக்காரரான ஐயாவுடைய சேவையை பாராட்டி அகில இந்திய தமிழ்ச் சங்கமும் அவரை கட்டி அணைக்கிறது. ஐயா, அடுத்து.